சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி வந்து கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் இரண்டரை ஆண்டு வருடங்கள் இருப்பார். அதோட பலன்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், உங்களுடைய லக்னமுக்கும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட ராசியில் இருக்கிறப்போ தான் அதோட தாக்கத்தை வந்து உங்களால் ரொம்ப அதிகமாக வந்து உணர வந்து முடியும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்குமே வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கிறது நல்லது தான். இந்த சனி பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரும் முன் காத்தல் அந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி, துலாம் லக்னம். உங்களுக்கு வந்து சனி வந்து ஆறாம் வீட்டுக்கு வந்து போகிறாரு. ஆறாம் வீடு வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ஆரோக்கியம், கடன், போட்டி, தினசரி வாழ்க்கை, செல்லப்பிராணி, அது போக தாய் வழி உறவுகள். இந்த பெயர்ச்சியில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸும் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு ஆவரேஜாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கெரியர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து இருப்பீங்க. ஏதாவது ஒரு போட்டி தேர்வு எழுதுறீங்க, இல்லை ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, நிறையா காம்படிஷன் இருக்குது அப்படின்னா அதில் எல்லாமே நீங்கள் வின் பண்ணுவீங்க. வேலை செய்கிற இடத்துலையுமே உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும், மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பண லாபமும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். கோர்ட்லலாம் வந்து உங்களுக்கு ஏதாவது இப்போ கேஸ் இருக்குது அப்படின்னா அதிலலாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியோட அமைப்பு நல்லா இருந்தால் தான் உங்களால் வந்து கடனை வந்து திரும்ப அடைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சிரமப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து புதுசாக பிஸ்னஸ் எதுவும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்குமே வந்து இது நல்ல டைம் தான். இருந்தாலும் நீங்கள் அப்படி ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சனியோட அமைப்பு எப்படி இருக்குது, இப்போ எந்த தசாபுக்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து லேண்ட் எதுவும் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் லாபம் இருக்கும். ஆனால் இப்போ உடனே வந்து லாபம் இருக்காது. நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு வந்து யோசித்து இப்போ வந்து நான் சேல் எதுவும் பண்ண மாட்டேன், பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்கும். புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுறப்போ இந்த காலகட்டத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் ஹெல்மெட் போட்டு டிரைவ் பண்ணுங்கள், சீட் பெல்ட் போட்டு டிரைவ் பண்ணுங்கள், ஸ்லோவாகவே டிரைவ் பண்ணுங்கள், அதிகமான ஸ்பீடில் வந்து போக வேண்டாம். நைட் டிரைவிங்குமே முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் வந்து நீங்கள் உங்கள் ஜாப் இல்லைன்னா பிஸ்னஸில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது உங்களுடைய வேலை இல்லைன்னா பிஸ்னஸ் காரணமாக.
உங்களுக்கு வந்து ரீலோகேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து வரும். ஒரு ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா வேறு ஸ்டேட்டுக்கு போகிற மாதிரி, இல்லைனா வேறு டிஸ்ட்ரிக்ட் போகிற மாதிரி, வேறு கண்ட்ரி போகிற மாதிரி வரும். ஆனால் உங்களுக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இருக்கும். ஆனால் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட்டு நீங்கள் ரீலோகேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால உங்களோட கெரியர் வந்து பாதிக்கப்படலாம். நீங்கள் வந்து கவனமாக யோசித்து நல்ல முடிவெடுக்கிறது நல்லது. நீங்கள் வந்து இப்போ வேலை மாறணும் அப்படின்னு எதுவும் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் லொக்கேஷன் வந்து மாறுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசி வச்சுக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நிறையா ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷார்ட் டிஸ்டன்ஸும் சரி, லாங் டிஸ்டன்ஸும் சரி. நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த்தை வந்து டேக் கேர் பண்ணி பார்த்துக்கணும். அட்வென்ச்சரான ஆக்டிவிட்டீஸ் இல்லை ரிஸ்க்கான விஷயங்கள் எதுவுமே வந்து நீங்கள் பண்ண வேண்டாம். அதே மாதிரி டிரைவிங்லேயும் வந்து கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே ப்ரீத்திங் இல்லைன்னா செஸ்ட்டில் வந்து எதுவும் இஷ்யூஸ் இருக்குது ஆல்ரெடி அப்படின்னா அது வந்து இப்போ ஏதாவது ப்ராப்ளம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எதுவும்னா உடனே வந்து ட்ரீட்மெண்ட் போய் பாருங்கள். உங்கள் கூட பிறந்தவங்க மற்றும் உங்களுடைய மாமனார் மாமியார் கூட வந்து கவனமாக வந்து ரிலேஷன்ஷிப் ஹேண்டில் பண்ணி போங்க. அண்டர்ஸ்டாண்டிங்காக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் அண்ட் கரியர் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். டிரைவ் பண்ணுறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுவும் ரிஸ்க்கான விஷயங்கள், அட்வென்ச்சரான விஷயங்கள் வந்து பண்ண வேண்டாம்.